தேவன் எலியா கிட்ட சொல்றாரு, ஆகாப் கிட்ட போய் உன்னை காட்டு. ஏன்னா எலியா இவ்வளவு நாள் என்ன செய்யறாரு, ஒளிஞ்சுதானே இருக்கிறாரு. நீ போய் ஆகாப் ராஜாவை போய் மீட் பண்ண போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப எலியா என்ன செஞ்சுட்டாரு, கிளம்பி போய் ஆகாப் ராஜாவை பார்க்க போறாரு. உடனே ராஜா என்ன செய்வான், அவன் கெட்டவன் ஏற்கனவே என்ன செய்யறான், திட்டுறான். இஸ்ரவேலையே கலங்க பண்ணிட்டு நீ வாட்டுக்கு எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டியோ, நீ சொல்லிதான் மழையே பெய்யல, ஊரெல்லாம் பஞ்சமா இருக்கு, மக்கள்லாம் நல்லா சாப்பிடாம பசியும் பட்டினியுமா கிடக்குறாங்க, இங்க இருக்க ஆடு மாடுகளுக்கு கூட ஒரு புல்லு கொடுக்கறது கூட என்ன இல்ல, மழையே பெய்யாதனால புல்லு எல்லாம் தீந்து போச்சு, நிறைய செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான். யார, எலியாவை. அப்ப எலியா சொல்றாரு, என்னாலேயே தேவன் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தாரு, நீ தான் என்ன செஞ்ச, யேசபேல் பேச்சை கேட்டுக்கிட்டு விக்கிரகத்தை கும்பிட போன, தப்பெல்லாம் உன் மேல வச்சுக்கிட்டு நீ என்னைய திட்டுறியா, உன்னாலதான் இவ்வளவு பெரிய பஞ்சம் வந்துச்சு, தேவன் தண்டனை கொடுத்து நீ திருந்தலையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து எலியா சொல்றாரு, அப்போ உண்மையான தேவன் யாரு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.